My dear friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வாக்குத்தத்த வசனம் செப்பனியா 3:5 இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? அதற்குள் இருக்கிற கர்த்தர் நீதியுள்ளவர், அவர் அநியாயம் செய்வதில்லை, காலைதோறும் தம்முடைய நியாயத்தை விளங்க பண்ணுகிறார். My dear friends, இன்றைக்கும் நீங்கள் சொல்லலாம், என்னோடய வாழ்க்கையில் நிறைய அநியாயம் போயிட்டுருக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு நியாயம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கலாம். மேபி உங்கள் வேலையில் இருக்கலாம், நான் எல்லாமே உண்மையாக செய்கிறேன், நான் உத்தமமாக இருக்கேன், ஆனாலும் எனக்கு எதிராக நிறைய குற்றம் சாட்டுறாங்க, என்னோடய வேலையை பற்றி அவங்க ரொம்ப குறை சொல்கிறாங்க, நான் இது செய்ய மாட்டேங்கிறேன், அது செய்ய மாட்டேங்கிறேன், ப்ரொமோஷன் எல்லாம் தடையாகுது அப்படின்னு நீங்கள் சொல்லிகிட்ருக்கலாம். இல்லைனா உங்களோட குடும்பத்தில் உங்களை பற்றி தப்பு தப்பாக பேசி உங்களுடைய ரெப்புடேஷனை, உங்களுடைய பேரே ஸ்பாயில் பண்ணியிருக்கலாம், அவங்க நாசம் பண்ணியிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எதிராக தப்பாக கேஸ் போட்டு உங்களுடைய சமாதானத்தை எல்லாத்தையும் கெடுத்திருக்கலாம்.
இந்த உலகமானது, இந்த உலகத்தில் உள்ள மக்கள், இந்த உலகத்தில் வாழ்கிற மக்கள் ஒரு கவர்மெண்ட், அரசாங்கத்துக்கு கீழே தான் இங்கே வாழ்ந்து இருக்காங்க. எல்லாமே அரசாங்கத்தினுடைய கட்டளையின்படி, அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டத்தின்படி தான் நம்ம இங்கே வாழ்ந்துங்கிறோம். ஒவ்வொருத்தரும் அதன் அடிப்படையில் தான் நம்ம வாழ்ந்துங்கிறோம். ஒரு அரசாங்கம் எப்படி செயல்படுதோ அதன் அடிப்படையில் நாம் வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். கட்டாயம். இப்போ நம்ம ஒரு படிக்கிறோம். யார் படிக்கிறோம்? உலகத்தில் பிறந்த ஒவ்வொருத்தரும் போய் படிக்கிறோம், கல்விக்கூடம் செல்கிறோம், ஸ்கூலுக்கு. அந்த கல்வி தகுதியை மையமாக வைத்து தான் இந்த அரசாங்கம் இயங்கி கொண்டிருக்குது. அது அரசாங்கம் இலவச கல்வியை கொடுக்குது. படித்தவர்களுக்கு தான் இங்கே வேலை. எங்க படித்தவர்களுக்கு, படித்தவர்கள் அவரவர் தகுதிக்கேற்ப வேலையை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்குது. ஏன்னா ஒரு 10வது 12வது படித்தவங்களுக்கு ஒரு பியூன் வேலைன்னு வச்சுக்கலாம், அது கம்மியாக படித்தவங்களுக்கு பெருக்கிற வேலை, இந்த வேலை, அந்த மாதிரி. அதுக்கு மேலே அது ஒரு தகுதி வச்சுக்கிறாங்க. ஒரு டீச்சர்ஸ் ட்ரைனிங் முடிச்சவங்களா டீச்சரு, இன்ஜினியரிங் முடிச்சவங்களா இன்ஜினியரு, IAS முடிச்சவங்களா கலெக்டரு, இந்த மாதிரி கல்வி தகுதியை வைத்து இந்த அரசாங்கம் செயல்படுது. மனித வாழ்க்கை அப்படி தான் செயல்படணும், செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை. இந்த கல்வியை கற்கும் திறமையை மனிதனுக்குள் இருக்கிறது. அதனால நம்ம கல்வி கற்கிறோம். ஆளுக்கு ஒரு மொழியை இங்கே பேசுகிறோம். தமிழ்நாட்டில் ஒரு மொழி, இங்கிலீஷில் ஒரு மொழி, ஆங்கில நாட்டில் ஒரு மொழி, இங்கிலீஷு, ஹிந்தி, பிரெஞ்சு, சைனா, இந்த மாதிரி பல ஆயிரமான மொழிகளை நம்ம இந்த உலகத்தில் இருக்குது. அதை ஒவ்வொன்றா கற்றுக்கிறோம், தேவையான கற்றுக்கிறோம், கற்றுக்கலாம், தப்பில்லை. ஒவ்வொரு மொழி நம்ம பேச கற்றுக்கும் போது, எழுத கற்றுக்கும் போது நம்முடைய வளர்ச்சி அதிகமாகுது. எப்படி வளர்ச்சி? நல்ல வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சி ஏற்படுது, வருமானம் அதிகமாகுது, காசு நம்ம தேடி வருது, நமக்கு தேவையான காசு சம்பாரிச்சு கொடுக்குது இந்த கல்வி. அந்த கல்வியை கற்கும் திறனை நமக்கு மண்டியில் வச்சிருக்காரு. எப்படி நம்ம கல்வி கற்கிற திறனை, அந்த கல்வி கற்று அதன்படி நம்ம செயல்பட்டு அது அந்த மனப்பாடம் பண்ணி எக்ஸாம் எழுதி மார்க் வாங்கி பாஸ் பண்ணி ஒரு நல்ல நிலைமைக்கு வர திறமையை கடவுள் இறைவன் நம்ம மண்டைக்குள்ள மூளையில வச்சிருக்கார். அவர் நீதியுள்ளவர். ஆனால் இந்த Stella Ramola என்ன சொல்றாங்க, அவர் நீதி உள்ளவர்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஜட்ஜி, எப்படி ஜட்ஜி, அதனால அவர் வந்து மற்றவங்க வந்து உங்களுக்கு விரோதமாக ஒரு கேஸ் போட்டுக்கலாம், அதுலேருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும், இப்படியெல்லாம் அவர் பேசுறாரு. நீதி உள்ளவர்னா ஒரு நீதிமான் ஜட்ஜி இவங்க ஈக்குவல் பண்ணி பேசுறது. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல இங்கே நடந்துக்குது. இந்த கல்வியின் மூலமாக கர்த்தர் ஜட்ஜ்மெண்ட் பண்ணின்னு இருக்கார். அது இந்த பைபிள் ரகசியம் மறைபொருள் எல்லாம் ஸ்டெல்லா ரமோலா அவர்களுக்கு தெரியாது. இதனால மக்களை வந்து ஒரு தேவையில்லாத வெற்று விளக்கங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார் Stella Ramola அவர்கள். அவருக்கு உலக அனுபவமும் கிடையாது, என்ன பட்டறிவும் கிடையாது, பகுத்தறிவும் கிடையாது Stella Ramola அவர்களுக்கு. அதனால வாய்க்கு வந்ததெல்லாம் இன்னைக்கு வெற்று விளக்கங்களை கொடுத்துக்கிட்டு மக்களுடைய ஒரு பிரச்சனைக்கு தீர்வு சொல்லாத ஒரு விளக்கத்தை, வேத விளக்கத்தை இவர் கொடுத்துன்னு இருக்கார் Stella Ramola அவர்கள். செப்பனியா 3:15 சொல்லுது, அவர் நீதி உள்ளவர், அதனுள் இருக்கும் அவர் நீதி உள்ளவர். எதனுள் இருக்கும் அவர் நீதி உள்ளவர்? எதனுள் இருக்கும் அவர் நீதி உள்ளவர்? அப்போ எதனுள்ளவோ கர்த்தர் இருக்கிறார், எதனுள்ளவோ கர்த்தர் ரூபமாக இருக்கிறார். எதனுள்ளவோன்னு எது? அதான் மண்டை. அந்த மண்டைக்குள்ள மூளையா கர்த்தர் இருக்கிறார். அந்த மூளை வந்து கல்வி கற்க உதவுகிறது. This is the Bible secret, this is the Bible concept, this is the Bible மறைபொருள். நண்பர்களே, நம்ம மனிதனுக்கு தேவையானதான் இந்த மறைபொருள், வேத மறைபொருள். அந்த மறைபொருளின் அடிப்படையில் தான் நம்ம வாழ வேண்டும். அதன் அடிப்படையில் தான் நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதை நோக்கி தான் நாம் எதிர்காலத்தில் இயங்க வேண்டும். நாம் இயங்க வேண்டும், நம்முடைய சந்ததியை இயக்க வேண்டும். இந்த இயக்கம்தான் பைபிள் ரகசியம். இந்த விஷயம் எல்லாம் ஸ்டெல்லா ரமோலாவுக்கு தெரியாது, அவருடைய அப்பா பாரதினுக்கும் தெரியாது, ஸ்டெல்லா ரமோலாவோட அம்மா இவாஞ்சலினுக்கும் தெரியாது, ஸ்டெல்லா ரமோலாவோட பாட்டிக்கும் தெரியாது, ஸ்டெல்லா ரமோட அண்ணனுக்கும் தெரியாது, ஸ்டெல்லா ரமோட அண்ணிக்கு தெரியாது, ஸ்டெல்லா ரமோலாவோட குடும்ப நண்பர் மோகன் சி லாசரஸுக்கும் தெரியாது. இந்த மாதிரி காலக்கணக்கில் காலகாலமாக இவங்க கடவுள் என்ற பெயரை சொல்லி ஒரு வெற்று கதைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, மனிதனுக்கு எப்படியே அப்ப பயன்படாத, நமக்கும் பயன்படாத, மற்றவர்களுக்கும் பயன்படாத, அவர்களுக்கும் பயன்படாத ஒரு வெற்று விளக்கத்தை பேசி காணிக்கை என்ற பெயரில் காசை வாங்கி கல்லா கட்டி கொண்டு இவர்கள் சுகபோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம எல்லாம் இவர்கள் சொல்லும் கதைகளையும் வெற்று விளக்கங்களையும் கேட்டு வீணாய் போனத்தால் இங்கே நடந்து கொண்டிருக்கிற வேலை. நண்பர்களே, அதனுள் இருக்கும் கர்த்தர், எதனுள் இருக்கும் கர்த்தர் மண்டையினர் இருக்கும் மூளையை சொல்லுகிறது இந்த பைபிள். அதனால ஆக வேண்டிய வேலை என்ன? கல்வி கற்க வேண்டும். அரசாங்கத்தின் அடிப்படையில் தான் எழுதப்பட்டது இந்த பைபிள். பைபிள் ஒரு சட்ட புத்தகம், மனித சட்ட புத்தகம். மனிதன் எப்படி இயங்க வேண்டும் என்ற விஷயத்தை இந்த பைபிளிலே சட்டமாக எழுதி வைக்கப்பட்டுள்ளது.
வசனம் என்பது ஒரு சட்டம். ஒவ்வொரு வசனமும் நாம் வாழ்க்கை சட்டத்தை குறிக்கிறது. இந்த வழியில் போனால்தான் நமக்கு அரசாங்கத்தில் வேலை கிடைக்கும், இந்த சமுதாயத்தில் வேலை கிடைக்கும் என்று சொல்லிட்டு சட்டங்களாக எழுதி வைக்கப்பட்டுள்ளது இந்த சத்தியத்தில். நண்பர்களே, இதை யார் பார்க்குறீங்க எனக்கு தெரியாது. ஆனால் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இல்லை கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த நல்ல விஷயத்தை 4 பேருக்கு சொல்லுங்க. கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க, கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நீங்க உங்களுடைய கால நேரத்தை வீணடிச்சிட்டு பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்காத, பிள்ளைகளுக்கு கல்விகள் சொல்லிக் கொடுக்காத, பிள்ளைகளின் வாழ்க்கையில ஆரோக்கியத்தை அக்கறை காட்டாத இருக்காதீர்கள் நண்பர்களே. நமக்கு தேவையானது ஒன்று கல்வி, ஆரோக்கியம், ஒழுக்கம். ஒழுக்கம் இதெல்லாம் நம்ம கல்வியை ஆரோக்கியத்தை நம்ம கையாளும் போது தான் ஒழுக்கம் தானாக வரும். ஒழுக்கத்தை தேடி நீ ஒரு கட்டடத்துக்கோ நீ பஸ் ஏறியோ போய் தேட தேவையில்லை இந்த ஒழுக்கத்தை. இவைகளை நாம் சரியாக செய்யும் போது ஒழுக்கம் தானாய் வரும். இந்த உலகத்திலே வாழ கல்வி, ஒழுக்கம், ஆரோக்கியம் தேவை நண்பர்களே. இதன் அடிப்படையில் நாம் வாழ்ந்தால்தான் வெற்றி வாழ்க்கை, நம்முடைய சந்ததி சிறக்கும், நம்முடைய வாழ்க்கை வளம் பெறும் நண்பர்களே. இந்த மாதிரி பைபிளுடைய கருப்பொருளே தான் கல்விதான் பைபிள் கருப்பொருள். நான் எல்லா வீடியோல சொல்லுங்கிறேன், இனிமேல சொல்லுவேன். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.